Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேங்க்கா, இல்லை கடை வச்சிருக்கேன், எனக்கு வந்து இப்போ தான் புதுசாக நான் தீபாவளிக்கு ஆர்டர் எடுக்க போகிறேன் அப்படின்னா நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஆர்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆர்டர் வர வர நோட்டில் எழுதி வைக்கிறத பா பார்த்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு நாற்பது பேஜ் நோட்டு வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. தீபாவளி ஆர்டருக்குனே ஒரு நோட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தெளிவாக தீபாவளிக்கு நம்ம எவ்வளோ ஆர்டர் தச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் தெரியும். அதே மாதிரி எத்தனை கஸ்டமர் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் எந்தெந்த கஸ்டமருக்கு என்னென்ன டேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறதும் அந்த அந்த அதோட நோட்டில் வந்து மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். இன்னொன்று, அவங்க லைனிங் கொடுத்துருக்காங்களா, லேஸ் எதுவும் கொடுத்துருக்காங்களா, இல்லை நீங்கள் தான் லைனிங் போடணுமா அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஆல்ட்ரு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறதையுமே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதணும். இவ்வளோ நாள் நான் வந்து நோட்லலாம் நோட் பண்ணதே கிடையாதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணணும். இன்னொன்று, கஸ்டமரோட நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கணும். அதாவது உங்கள் கஸ்டமரோட நம்பரை அந்த ப்ளவுஸ்க்கு நேராகவே எழுதி வைங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா ஏதாவது ஒரு டவுட் வருது, இதை வந்து இப்படி பண்ணலாமான்னு கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்பர் இருந்தால் தான் நம்மளால் வந்து கேட்க முடியும். அதனால நீங்கள் கண்டிப்பாக நம்பர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அவங்க நம்பரையுமே நீங்கள் வாங்கி வைங்க. இது பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, புது கஸ்டமராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாங்கும் போதே இதை பண்ணணும். இன்னொன்று, ஒரு ப்ள ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ளவுஸ் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒரு சிலர் வந்து ஒருத்தருக்கே மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க ஃபேமிலியில உள்ள எல்லாருக்கும் சேர்த்து அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அதனால யாரோட ப்ளவுஸ் யாரோடது அப்படிங்கிறது தெளிவாக தெரியணும். அந்த லைனிங்ல வந்து நீங்க எழுதி வச்சிருங்க. ஒருவேளை லைனிங் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த லைனிங்ல யாரோட பிளவுஸ் அப்படிங்கிறத எழுதிருங்க. அதே மாதிரி அளவு சட்டையும் அந்த பிளவுஸையும் கரெக்டா சுத்தி வச்சிருங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆர்டர் எடுக்கிறதுக்கு முன்னுக்கிட்டே ஃபர்ஸ்ட் வந்து இந்த தீபாவளிக்கு நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குள்ள நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ வருமானம் எனக்கு தெரியாது. ஆனா என்னோட டார்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த டைம்ல வந்து எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை தைக்காம இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு நான் அஞ்சு பிளவுஸ் தைக்கிறேன், ஆறு பிளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா அந்த பிளவுஸை முடிச்சாதான் இனிமே தூங்க முடியும். அப்பனா மட்டும்தான் நீங்க எல்லா பிளவுஸையுமே தச்சு கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு நாலு பிளவுஸ் மூணு பிளவுஸ் கேட்குறாங்க அப்படின்னா தீபாவளிக்கு அவங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இப்போ ஃப்ரீயா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாலு பிளவுஸ் தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து வர்றவங்க நாலு ரெண்டு பிளவுஸ் கேட்குறாங்கன்னா நம்மளால தைக்க முடியாது. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. தீபாவளி ஆர்டருமே நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். எனக்குமே இப்பவுமே வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் கிட்ட வந்துருச்சு. நான் தனியாக தான் நோட் போட்டு எழுதுறேன். அந்த நோட் உங்களுக்கு வேணும்னாலும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். நாற்பது பக்க பேஜ் வந்து ஒன்று எழுதி அதில் தான் வந்து கஸ்டமரோட நேமு, கான்டாக்ட் நம்பர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்க எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் எதுவும் கொடுத்துருக்காங்களா, எல்லா டீட்டெயிலுமே அந்த நோட்டில் எழுதுற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தச்சு வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒரு அஞ்சாறு தடவையாவது கொண்டு வந்து ரிப்பீட் கொடுத்து இது எனக்கு சரியில்லை, இது எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி கஸ்டமரை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக தைக்கிற நேரம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரு வருது அப்படின்னா நமக்கு வந்து அந்த தைக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால அந்த மாதிரி கஸ்டமரை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வேற யார்ட்டையா தச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. அதே மாதிரி புது கஸ்டமராக இருந்தாலும் சரி, பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, தீபாவளிக்குள்ள ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே அமௌண்ட் வாங்கிட்டு தைங்க. கடன் எந்த காரணத்தை கொண்டு கொடுக்காதீங்க. சொல்லிருங்க மேக்ஸிமம், அக்கா அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. எனக்கும் செலவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் ஓப்பனாக சொல்லணும். அது வந்து ரிலேஷனுக்கு தச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை வெளியில இருக்கவங்களுக்கு தச்சு கொடுத்தாலும் சரி, அமௌண்ட் வாங்காம தைக்கிற பழக்கம் வந்து கொண்டு வராதீங்க. எப்பவுமே வந்து நம்ம தொழிலுங்கிறது வேற, நம்ம உறவுங்கிறது வேற. உறவையும் தொழிலையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. எப்பவுமே வந்து நீங்க எவ்வளோ ரூபாய் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, இவ்வளோ ரூபாய் நான் வாங்குறேன், உங்களுக்காக வேணா ஒரு ஐம்பது ரூபா கம்மியா தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அமௌண்ட் வாங்காம எந்த பிளவுஸுமே எதுவுமே தச்சு கொடுக்காதீங்க, அதான் நல்லது. அதே மாதிரி ஒரு சாரீ ஃபால்ஸ் தைச்சா கூட அதை கரெக்டாக கனெக்ட் பண்ணி அமௌண்ட் வாங்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்ல இருந்து நான் ஸ்டிச் பண்றேங்க்கா, ஏற்கனவே எனக்கு நிறைய பிளவுஸ் வரும், ஆனா இப்ப தீபாவளி அப்படிங்கிறதுனால என்னால உட்கார கூட முடியல, அந்த அளவுக்கு டைம் இல்லை, வேலை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஊக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நானுமே ஒரு ஆள் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ப்ளவுஸாக தைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம பன்னெண்டு ப்ளவுஸ்க்கு உட்காந்து ஊக்கு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டயர்ட் ஆயிருவோம். அதனால நான் ஒரு ஆள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு இருபது ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இது வந்து எம்மிங் அண்ட் ஊக்கு இருந்தால் மட்டும். இல்லை ஊக்கு மட்டும் தான் கட்ட போறாங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு வந்து பத்து ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கேன். இன்னொன்று, இந்த டைம்ல வந்து தீபாவளிக்கு நான் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவும் சார்ஜ் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், இப்போ வாங்குற வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பத்து ரூபாய் வந்து கூட்டியிருக்கேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்க தெளிவா இருந்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆர்டரை வந்து நீங்க கடகடன்னு தைக்க முடியும். எனக்கு வந்து இன்னும் ஆர்டர் வர ஆரம்பிக்கலக்கா அப்படின்னு சொல்றவங்க கையில இருக்க பிளவுஸ் எல்லாமே முடிச்சு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இடையில இடையில வந்து ஒரு வேளை பிளவுஸ் வர ஆரம்பிச்சிட்டுக்கா, பெண்டிங் பிளவுஸ் வேற இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றவங்க ரெண்டையுமே வந்து ஈக்குவலா டைம் கொடுத்து அதை முடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரமா நம்ம கையில பிளவுஸ் இருந்திருக்கும், அதனால அவங்க கேட்பாங்க. அதனால அதையுமே நம்ம முடிச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து தெரியும், எப்பவுமே வழக்கமா என்கிட்ட தான்க்கா தீபாவளிக்கு தைப்பாங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருங்க. அக்கா கொஞ்சம் குயிக்காக கொண்டு வந்துருங்க, ஏன்னா ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிருங்க. ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து புரிஞ்சுக்குவாங்க, எல்லா டைமும் வந்து நம்ம ஒரே மாதிரி இருக்க முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ஒரு டிசைன் கேட்பாங்க, பேட்ச் ஒர்க் கேட்பாங்க, இல்லை ஆரி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ப்ளவுஸை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் வந்து நமக்கு ஆர்டர் நிறைய வரும்போது ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகுது அப்படின்னா அந்த ப்ளவுஸை முடிச்சு கொடுக்கும்போது நம்ம அவங்க கிட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வாங்குறோம் அப்படின்னா அந்த டைமில் நம்மளால வந்து நார்மல் ப்ளவுஸே கிட்டத்தட்ட ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் தைக்க முடியும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி ப்ளவுஸ் அவாய்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரு, அதாவது சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் சொல்கிறாங்கன்னா அதை பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ரிஸ்க்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத நீங்கள் வாங்காதீங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க எல்லாருமே வந்து இந்த தீபாவளிக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுமே சொல்லுங்க. இல்லக்கா நான் இது வரைக்கும் நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க, உங்க மனசுல வந்து ஒரு பத்தாயிரமோ இல்லை நீங்க இது வரைக்கும் நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்க்கா அப்படின்னா ஒரு பத்தாயிரம் இல்லை பத்தாயிரம் நான் சம்பாதிக்கேன்க்கா மாசம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வந்து ஒரு பதினஞ்சாயிரம் அப்படின்னு நீங்களே உங்களை வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து நீங்க செட் பண்ணிக்கோங்க. அது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம அதை அதை நோக்கி ஓடும்போது தான் நம்ம ஃபாஸ்ட்டாகவும் தைப்போம். இன்னொன்று நிறைய இருக்கு அப்படிங்கிறது தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கஸ்டமர்கிட்ட நம்ம எவ்வளோ ப்ளவுஸ் வாங்குறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த ப்ளவுஸ் எல்லாமே நம்ம தச்சு கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அமௌண்ட் வரும். அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆர்டர் நிறைய வருது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு கொடுக்க முடியாம திணறக்கூடாது. அதே மாதிரி ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் ரஷ்ஷாகவே தைக்க ஆரம்பிக்கணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு நாளைக்கு நான் இது வரைக்கும் மூணு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆறு ப்ளவுஸ் ஏழு ப்ளவுஸ் தைக்கணும். அப்போனா தான் நம்ம தீபாவளி கிட்ட நெருங்கும் போது நம்ம மேக்ஸிமமான ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கொடுக்க முடியும். அன்னன்னைக்கு உள்ள ப்ளவுஸை அன்னன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி டயத்துல வந்து வெளியில போறது, ஊருக்கு போறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்த டைம் இந்த இருபது நாள் நம்ம என்ன உழைக்கிறோமோ அதுதான் அமௌண்ட்டு. நிறைய பேருக்கு பிளவுஸ் ஆர்டரே வரல அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த டைம் வந்து ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அதே மாதிரி அக்கா எனக்கு ஆர்டரே வரல, நான் இப்போ தான் த தைக்க ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் ஃபர்ஸ்ட் தீபாவளி, எனக்கு ஆர்டர் வரலன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்குறவங்க பக்கத்துல இருக்க டெய்லர்ஸ் யாராவது நிறைய தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் நீங்க வந்து கேளுங்க, நான் வீட்ல இருந்து தச்சு கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பா நிறைய பேர் அந்த மாதிரி இந்த தீபாவளி டைம் பொங்கல் டைம்லலாம் வந்து தச்சு கொடுப்பாங்க. நானே ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ஒரு சில டெய்லர்ஸ்க்கு வந்து கட் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா ரொம்ப ஆயிட்டு நம்மளால முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ரேட் போட்டு நான் தச்சு கொடுக்க த கட் பண்ணி கொடுத்துருவேன், அவங்க தச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணலாம். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பழக்கம் கிடைக்கும். இத்தனை பேருக்கு நம்ம தைக்கிறோம், நம்மளாலையும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு வரும். அதனால சொல்றேன். நிறைய பேர் வந்து இப்ப கமெண்ட் பண்றதே இல்ல. கொஞ்சம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கமெண்ட் பண்ணும்போது தான் நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது தெரியும் எனக்கு. அதே மாதிரி நீங்க போடுற ஒவ்வொரு நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்க கமெண்ட் பண்ணும்போது தான் நீங்க எந்த மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்க, எது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த மாதிரி தீபாவளி டயத்துல வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாவே இருங்க. மற்ற நாள் வந்து நம்ம வந்து நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற வேலையை இந்த டைம்ல வந்து வீட்டு வேலையுமே கரெக்டா அன்னன்ன நாளைக்கு முடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு நான் பத்து ப்ளவுஸ் தைக்கிறேன்க்கா, அதனால வாரத்துக்கு ஒரு நாள் தான் துணி துவைக்கிறேன் அந்த மாதிரி இல்லாம மேக்சிமம் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு நீங்க வந்து தைச்சீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸா தைக்கிற மாதிரி இருக்கும். உங்க எல்லாருக்குமே வந்து பிளவுஸ் ஆர்டர் வர ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ வந்து இந்த தடவை ரொம்ப ஜாஸ்தியா வந்திருக்கு. அந்த பிளவுஸ்லாம் தைக்கும் போது கண்டிப்பா ஊசி உடையதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஊசி உடையாம நம்ம எப்படி தைக்கிறதுங்கிறதையும் பழகணும். அதே மாதிரி ஒரு வேளை ஊசி உடஞ்சிட்டா கூட அதை மாத்துறதுக்கு நம்ம கையில ஊசி இருக்கணும். அதனால என்னென்ன பொருள் வந்து தேவைப்படுது, நம்ம வந்து இந்த அவசரமா போய் கடையில வாங்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் மேக்சிமம் முன்னாடியே நீங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கி வச்சீங்க அப்படின்னா அலைச்சல் இருக்காது, டைம் வேஸ்ட் ஆகாது. அப்படி வந்து பாத்துக்கோங்க.
அதே மாதிரி சமையல் பண்ணுறதுலையுமே வந்து கொஞ்சம் வந்து உங்களால் முடிஞ்சது, அதாவது ரொம்ப இழுத்து போட்டு செய்யாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன முடியுமோ கொஞ்சம் சிம்பிளாக பார்த்து பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே டைமில் வந்து பண்ணும்போது நம்மளால் முடியாது. அதே மாதிரி உங்கள் உடம்பு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். எப்பவும் வழக்கமாக வந்து ஒரு மூணு மூணு டைம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இப்படி வேலை அதிகமாக இருக்கும்போது நல்லாவே சாப்பிடுங்க. பசிக்கும் போது நல்லா சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து தண்ணி நிறைய குடிங்க, அது ரொம்ப நல்லது. தைக்கிறது வந்து எவ்வளோ முக்கியமோ அதை மாதிரி நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் வந்து உடம்பு சரியில்லை படுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்க முடியாது. அதனால நீங்கள் உடம்பையும் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து வேற ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, நோட்டில் எழுதுறத கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் புதுசாக இருந்தாலும் சரி, இல்லை பழைய டெய்லராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நான் வந்து ரொம்ப வருஷமாக தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு நோட் எடுத்து தீபாவளிக்குன்னு ஒரு நோட்டு போட்டு அதில் வந்து எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு மந்த்லி வந்து இந்த தீபாவளிக்குன்னு நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து நிறைய ஆர்டர் எடுக்கணும் அப்படி, அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து எனக்கு நிறைய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு கஸ்டமரை கூட விடாமல் தைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்கள நம்பி ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன் அப்படின்னா அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி என்னென்ன உங்களால் மேக்ஸிமம் வந்து கரெக்டாக தைச்சு கொடுக்க முடியுமோ, அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கரெக்டாக தைக்க தான் ட்ரை பண்ணணும். திரும்பி பிரித்து தைக்கிற மாதிரி எந்த வேலையும் வச்சுக்காதீங்க. அது வந்து கண்டிப்பாக கஷ்டம். ஏன்னா பிரிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி பகலில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து பகல் ஃபுல்லாக தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நைட்டு வந்து லேட் நைட் வரைக்கும் தைக்கிறத வந்து எப்போ கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் வந்து லே லேட் நைட் தைச்சாலும் ஒன்றும் இல்லை. ஸ்டார்டிங்லேயே லேட் நைட் தைச்சிங்க அப்படின்னா உடம்பு தான் வம்பா போகும். அப்போ நமக்கு அந்த லாஸ்ட் டைமில் வந்து நம்மளால் உட்காந்து தைக்க முடியாது. அதனால நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பகல் டைமில் உங்களால் எவ்வளோ தைக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் ஒன் ஹவர் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆஃப் அன் ஹவர் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இடையில இடையில எந்திரிச்சிட்டு நீங்கள் தைங்க. ஒரேடியாக காலையில் உட்காந்து நைட் வரைக்கும் உட்காரணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால இடையில இடையில கொஞ்ச நேரம் வந்து எந்திரிச்சு குறுக்க வந்து கொஞ்சம் சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப உட்காந்து தைங்க. ஒரு வேளை கரெக்டாக தாங்க நான் தைச்சேன், அதான் ஏதோ ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு துவண்டு போகாதீங்க. ஏன்னா அது ஒரு சின்ன ஃபால்ட் அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் நம்ம சோர்ந்து உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாங்கின ப்ளவுஸ் எல்லாமே கொடுக்க முடியாது. அதனால மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடியுங்கிறத தெரிஞ்சு நீங்கள் தைங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியுங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிச்சிரும். மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது, பதினஞ்சு நாள் இருக்குது, அதனால நம்ம மெதுவாக தைச்சிக்கலாம் அப்படின்னு வைக்காம அன்னன்னைக்கு கொடுக்குறது, இன்னைக்கு எனக்கு ப்ளவுஸே இல்லைக்கா, அந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்திருக்கு அப்படின்னா அந்த ப்ளவுஸை முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா நாள் ஓட ஓட தான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஆர்டர் அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வர ஆரம்பிக்கும், ஒரு சிலருக்கு கடைசி ஒரு வாரம் நிறைய ப்ளவுஸ் வரும். அப்போ வந்து தைக்கணும் அப்படின்னா கையில் இருக்க ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சாதான் நம்ம அந்த ப்ளவுஸை தைக்க முடியும். மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி டயத்தில் வந்து கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, புது கஸ்டமர் கிடைப்பாங்க. அது போக நமக்கு மாதம் ஃபுல்லாக வேலை இருக்கிற மாதிரி நிறைய கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு.